எல்லாம் ஒரு கேம் விளையாடலாமா? வானம் தரை, ஓகேவா? வானம்னா மேலே பார்க்கணும், தரைனா கீழே பார்க்கணும், ஓகேவா? தப்பாக செய்கிறவங்க அவுட்டு. ரெடியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? வானம், தரை, வானம், தரை, வானம், வானம், வானம். சூப்பர். தரை, வானம், தரை, வானம், தரை, தரை. சம்யுக்தா, பவிஷ்கா வெளியே போங்க. ரெண்டு பேரும் அவுட்டு. ரெண்டு பேர் வெளியே போங்க. பவிஷ்காவை கூட்டிகிட்டு போங்க. வானம், வானம், தரை, வானம், தரை, தரை. வெளியே போங்க. தர்ணிகா வெளியே போங்க. வானம், வானம், தரை, வானம், தரை. கிருஷ்ணா வெளியே போங்க. பலராமன் வெளியே போங்க. தரை, தரை, வானம், வானம், வானம். வெரி குட். எல்லாம் மகிழினி கை கிளாப் பண்ணிருங்க.